பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அபூதர்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவுளமானார்கள், யார் காலையில் 10 முறையும் மாலையில் 10 முறையும் என் மீது ஸலவாத் சொல்கின்றாரோ கியாமத்துடைய நாளில் எனது சந்திப்பு அவருக்கு கிடைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். பனு ஹனீஃபா குழுவினர். இந்த கிளையைச் சார்ந்த 17 நபர்கள் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தனர். இவர்களில் பொய்யன் முசைலமாவும் ஒருவன். இவனது முழு பெயர் முசைலமா இப்னு சுமாமா இப்னு ஹபீர் இப்னு ஹபீப் இப்னு ஹாரிஸ் என்பதாகும். ஃபத்ஹுல் பாரியில் பதிவாகி இருக்கிறது. இந்த குழுவினர் அன்சாரி ஒருவர் வீட்டில் தங்கி அங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தனர். அனைவரும் இஸ்லாத்தை தழுவினர். ஆனால் முசைலமா நபியை ஏற்று நம்பிக்கை கொண்டானா இல்லையா என்பதை பற்றி மட்டும் பலவிதமான கருத்துக்கள் உள்ளன. இவற்றை ஆராய்ந்தால் கீழ்காணும் முடிவொன்றுக்கு வரலாம். இவனிடம் பதவி மோகமும் அகம்பாவமும் இருந்ததால் குழுவுடன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்காமல் தனியாக சந்தித்தான். இவனை தங்களது நேசனாக மாற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாலும் செயலாலும் அழகிய முறையில் நடந்து கொண்டார்கள். அது எந்தவித பலனையும் தராததால் அவனிடம் கடுமையாக நடந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு கண்டிருந்தார்கள். அதில் பூமியில் உள்ள பொக்கிஷங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டு அதிலிருந்து தங்க காப்புகள் 2 தங்களது கைக்குள் வருவதாக பார்த்தார்கள். இது அவர்களுக்கு மன வருத்தத்தை அளித்தது. மறைவில் இருந்து அவ்விரண்டையும் ஊதிவிடுங்கள் என அறிவிக்கப்படவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊதிவிட்டார்கள். அது காணாமல் போய்விட்டது. தனக்கு பின்பு 2 பொய்யர்கள் வருவார்கள் என இந்த கனவுக்கு அவர்கள் விளக்கம் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முசைலமா கண்ணிய குறைவாக நடந்து கொண்டு முஹம்மது தனக்கு பின் அதிகாரத்தை எனக்கு வழங்கினால் அவரை ஏற்றுக்கொள்வேன் என்று கூறி வந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரத்திலே ஒரு பேரீச்ச மரமட்டையுடன் அவன் இருந்த இடத்துக்கு சென்றார்கள். சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் என்பவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முசைலமாவிடம் சிறிது நேரம் உரையாடினார்கள். அப்போது அவன், நீங்கள் விரும்பினால் இப்போது அதிகாரங்களை தங்களுக்கு விட்டு தருகிறோம், உங்களுக்கு பிறகு எல்லா அதிகாரங்களையும் எங்களுக்கு நீங்கள் வழங்கிட வேண்டும் என்றான். சின்ன மட்டை துண்டை கூட நீ கேட்டால் நான் தரமாட்டேன். உன் விஷயத்தில் அல்லாவின் கட்டளையை நீ மீறிவிட முடியாது. இதே நிலையில் நீ திரும்பினால் அல்லாஹ் உன்னை கொன்று விடுவான். எனக்கு கனவில் காட்டப்பட்டது நிச்சயமாக நீதான் என்று சத்தியமாக எண்ணுகிறேன். இதோ சாபித் என் சார்பாக உனக்கு பதில் தருவார் என கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பிவிட்டார்கள். சஹீஹுல் புகாரி ஃபத்ஹுல் பாரியில் பதிவாகியிருக்கிறது.
இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்ததே நடந்தது. முசைலமா யமாமா திரும்பிய பின்பு தன்னையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவத்தில் கூட்டாக்கி கொண்டார்கள் என்று கூறி தனது வாதங்களை அடுக்கு மொழிகளினாலும் வசனங்களினாலும் மக்கள் மத்தியில் பரப்பினான். தம் கூட்டத்தாருக்கு மது அருந்துவது, விபச்சாரம் புரிவது இரண்டையும் ஆகுமானதாக்கினான். இவ்வாறான நிலையில் முஹம்மதை நபியாகவும் ஏற்றிருந்தான். அவனது கூட்டத்தினர் அவனையே பின்பற்றினர். அவன் மக்களிடம் மிக பிரபலமானான். மக்கள் அவனை ரஹ்மானுல் யமாமா, யமாமாவின் இறைவன் என்று பெயர் சூட்டி அழைத்தனர். நானும் உங்களுடன் அதிகாரத்தில் கூட்டாக இருக்கிறேன். அதிகாரம் எங்களுக்கு பாதி, குறைஷிகளுக்கு பாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடிதம் எழுதினான். அதற்கு நிச்சயமாக இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அவனது அடியார்களில் நாடியவர்களை அதற்கு வாரிசாக்குகிறான். நல்ல முடிவு இறையச்சம் உள்ளவர்களுக்குத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுப்பு கடிதம் எழுதினார்கள். ஜாதுல் மாதில் பதிவாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு நடந்ததை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விவரிக்கிறார்கள். இப்னு நவ்வாஹா, இப்னு உசால் என்ற முசைலாமாவின் இரண்டு தூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தனர். நான் அல்லாவின் தூதர் என்று உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவால் மொழிகின்றீர்களா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, நாங்கள் முசைலமாவையே அல்லாவின் தூதர் என ஏற்றுக்கொள்கிறோம் என்று அந்த இருவரும் கூறினர். நான் அல்லாவையும் அவனது தூதரையும் நம்புகிறேன். தூதுவர்களை கொல்லும் வழக்கம் எனக்கு இருந்தால் உங்கள் இருவரையும் கொன்றிருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்னத் அஹமது மிஷ்காத்தில் பதிவாகி இருக்கிறது. இவன் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு தன்னை நபி என்று வாதிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவனையும் இவனது தோழர்களையும் ஒழிப்பதற்காக யமாமா நோக்கி ஒரு படையை அனுப்பினார்கள். அந்த படையில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்ற வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்தான் பொய்யன் முசைலமாவை கொன்றொழித்தார். நபி என்று தன்னை வாதிட்ட மற்றொருவன் அஸ்வத் அனசி. இவனும் யமன் வாசியே. இவனை கொல்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபைரோஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற தனது தோழர் ஒருவரை அனுப்பினார்கள். அவனது தலையை அவர் கொய்து எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். இந்த நிகழ்ச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு ஒரு நாள் முன்பு நடைபெற்றது. அல்லாஹ் இந்த செய்தியை வஹி மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து தந்துவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவான போது ஃபைரோஸ் ரலியல்லாஹு அன்ஹு மதீனா வந்தடைந்தார். ஃபத்ஹுல் பாரியில் பதிவாகி இருக்கிறது. பனு ஆமீர் இப்னு சா குழுவினர்.
இந்த குழுவினர் அல்லாவின் எதிரி ஆமிர் இப்னு துஃபைல் என்பவனும் லபீதின் தாய்வழி சகோதரன் Arfad ibn Qais, Khalid ibn Jafar, Jabbar ibn Aslam ஆகியோரும் இருந்தனர். இவர்கள் இந்த கூட்டத்தின் தலைவர்களாகவும் அதே சமயம் விஷமிகளாகவும் இருந்தனர். இதிலுள்ள ஆமிர் என்பவன் தான் நபித்தோழர்களை மோசடி செய்து பிர் மவுனா என்ற கிணற்றருகில் கொலை செய்தவன். இந்த குழுவினர் மதீனா வரும் வழியில் அவர்களில் ஆமிரும் அர்ஃபத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு சதித்திட்டம் தீட்டினார்கள். இந்த குழுவினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தனர். ஆமீர் பேச்சு கொடுத்தான். அர்ஃபத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு பின்புறமாக சென்றான். ஒரு சான் அளவு அவன் வாளை உருவுவதற்குள் அல்லாஹ் அவனது கையை தடுத்து விட்டான். அவனால் அடுத்து வாளை உருவ முடியவில்லை. அல்லாஹ் தனது நபி அவர்களை பாதுகாத்து கொண்டான். இவ்விருவரின் சதித்திட்டம் தெரிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விருவருக்கும் எதிராக துஆ செய்தார்கள். அவ்விருவரும் செல்லும் வழியில் ஓர் இடியை அல்லாஹ் ஏவினான். அது அர்ஃபத்தையும் அவனது ஒட்டகத்தையும் எரித்து நாசமாக்கியது. நண்பன் அர்ஃபத் செத்த பின்பு ஆமிர் சலூலியா பெண்ணுடன் இரவு தங்கினான். அவனது கழுத்தில் ஒரு கொப்புளத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதுவே அவனது மரணத்திற்கு காரணமானது. ஒட்டக கொப்புளமா, சலூலியா வீட்டில் மரணமா என்று ஓலமிட்டவனாக, வேண்டாம் வேண்டாம், என்னை இங்கிருந்து கிளப்புங்கள், எனது குதிரையை கொண்டு வாருங்கள் என்றான். மதீனாவிலிருந்து தனது ஊருக்கு குதிரையில் போய்க் கொண்டிருக்கும் போதே செத்து வீழ்ந்தான். இந்த நிகழ்ச்சி பற்றி சஹீஹுல் புகாரியில் வருவதாவது, ஆமிர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, மூன்று விஷயங்களில் ஒன்றை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள். குடிசை வீடுகளில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு, மாடி வீடுகளில் உள்ளவர்கள் எனக்கு. அதாவது ஏழைகளை நீங்கள் ஆதிக்கம் செலுத்தலாம், பணக்காரர்களை நான் ஆதிக்கம் செலுத்துவேன், அல்லது உங்களுக்கு பின்பு நானே ஆளுநராக இருப்பேன், அல்லது 1000 ஆண் குதிரை 1000 பெண் குதிரைகளில் ஹத்பான் கிளையினரை அழைத்து வந்து உன்னிடம் போர் புரிவேன். அவன் இவ்வாறு கூறிவிட்டு திரும்பும் வழியில் ஒரு பெண்ணின் வீட்டில் தங்கியிருந்த போது அம்மை நோயால் தாக்கப்பட்டு ஒட்டக கொப்பளமா, இன்னவள் வீட்டில் மரணமா என்று அலறினான். பிறகு தனது குதிரையை வரவழைத்து அதில் ஏறி வாகனித்து செல்லும் போது செத்து மடிந்தான். அடுத்து துஜி குழுவினர். இந்த குழுவினர் ஜக்காத் பொருட்களை தங்களில் உள்ள ஏழை எளியோருக்கு பங்கிட்டு வழங்கிய பின்பு மீதமானதை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்கி குர்ஆனையும் மார்க்க கல்வியையும் கற்றனர். மேலும் பல விஷயங்கள் குறித்து கேட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவற்றை அவர்களுக்கு எழுதி கொடுக்கும்படி தோழர்களிடம் சொன்னார்கள். நீண்ட நாட்கள் தங்கியிருக்க முடியாமல் திரும்பிச் செல்ல அனுமதி கேட்டனர். அவர்கள் புறப்படும் போது அவர்களில் உள்ள அடிமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் என்னை மன்னித்து என் மீது கருணை காட்டியுள்ளதால் சீமானாக்க வேண்டும் என்று எனக்காக அல்லாஹ்விடம் நீங்கள் துஆ கேட்குமாறு கோருவதற்காகவே நான் இங்கு வந்தேன் என்றார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறே அவருக்கு துஆ செய்தார்கள். அல்லாஹ் தனது தூதரின் துஆவை அப்படியே ஏற்றுக்கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பின்பு குழப்பங்கள் அதிகமாகி மக்கள் மார்க்கத்தை விட்டு மதம் மாறும் அபாயம் ஏற்பட்ட போது இவரும் இஸ்லாத்தில் உறுதியாக இருந்து தமது கூட்டத்தாருக்கு இவர் வழங்கிய அறிவுரையால் அவர்களும் இஸ்லாத்தில் நிலையாக இருந்தனர். இவர் தனது கூட்டத்தாரிலேயே மிக அதிகமாக போதுமென்ற குணம் கொண்டிருந்தார். இந்த குழுவினர் ஹஜ்ஜத்துல் விதாவில் ஹிஜ்ரி 10 நபி அவர்களின் இறுதி ஹஜ்ஜில் இரண்டாம் முறையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தனர். தை குழுவினர். இந்த குழுவில் ஜைது அல் ஹைல் என்பவரும் இருந்தார். இந்த குழுவினர் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை அழகிய முறையில் எடுத்து கூற அனைவரும் முஸ்லிமானார்கள். ஒருவரை பற்றி என்னிடம் உயர்வாக பேசப்படும், ஆனால் அவர் என்னை நேரடியாக காணும்போது பேசப்பட்டதை விட குறைவாகவே அவரை பார்த்திருக்கிறேன். எனினும் ஜைதை பற்றி என்னிடம் உயர்வாக பேசப்பட்டது என்றாலும் ஜைதை நேரடியாக காணும்போது அவரை பற்றி கூறப்பட்டது எனக்கு குறைவாகவே பட்டது. எனவே ஜைத் அல் ஹைர், சிறந்த ஜைது என நான் பெயரிடுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு பல குழுக்கள் மதீனா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சென்றுள்ளனர். வரலாற்று ஆசிரியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த பல குழுக்களை குறிப்பிட்டுள்ளனர். அந்த குழுக்களின் பெயர்களை மட்டும் இங்கு நாம் குறிப்பிடுவோம். யமன் நாட்டு ஒன்று யமன் நாட்டு குழுக்கள், இரண்டாவது அஜிது குழுக்கள், 3 பனு சாத் ஹுதைம், 4 பனு ஆமீர், 5 பனு அசத், 6 பஹ்ரா, 7 கவுலான், 8 முஹாப், 9 பனு ஹாரிஸ் இப்னு காப், 10 ஹாமித், 11 பனுல் முன்தஃபிக், 12 சலாமான், 13 பனு அபுஸ், 14 முசைனா, 15 முராத், 16 ஜுபைத், 17 ஹிந்தா, 18 தூமுர்ரா, 19 கஸ்ஸான், 20 பனு ஈஷ், 21 நகாஹ். இந்த குழுவினர் ஹிஜ்ரி 11 முஹர்ரம் மாதம் நடுவில் வந்தார்கள். இந்த குழுவில் 200 நபர்கள் இருந்தார்கள். இதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த குழுக்களில் இறுதியான குழுவாகும். மேற்கூறிய குழுக்களில் பெரும்பாலானவை ஹிஜ்ரி 9, 10 வந்தவை. சில குழுக்கள் மட்டும் 11 வந்தன. இவ்வாறு பல குழுக்கள் அதிகம் அதிகம் மதீனா நோக்கி வருகை தந்தது. இஸ்லாமிய அழைப்பு பணி பெற்ற வெற்றியையும் இஸ்லாம் அரபிய தீபகற்பத்தில் முழுமையான முறையில் வேரூன்றி விட்டதையும் அரபிகள் மதீனாவை உயர்ந்த பார்வையில் பார்த்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இஸ்லாத்திற்கு முன்பு பணிந்து போவதை தவிர வேறு வழியில்லை என்று அவர்கள் அறிந்து கொண்டனர். சுருக்கமாக சொன்னால் முழு அரபிய தீபகற்பத்துக்கும் மதீனாவே தலைநகரமாக மாறியது. அதனை புறக்கணிக்க முடியாத சூழ்நிலை உருவானது.
இவ்வாறெல்லாம் இருந்தும் புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற அனைவரின் உள்ளங்களிலும் மார்க்கம் உறுதி பெற்றிருந்தது என்று நாம் கூற முடியாது. காரணம், புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்களில் பெரும்பாலானவர்கள் முரட்டு குணங்கொண்ட கிராமவாசிகளாக இருந்தனர். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது தங்களது தலைவர்கள் முஸ்லிமாகி விட்டார்கள் என்ற காரணத்தினால்தான். இவர்கள் முஸ்லிமாக மாறிய பின்பும் கொள்ளையடிப்பது போன்ற குற்றச் செயல்களிலிருந்து முழுமையாக விடுபடவில்லை. இஸ்லாமிய அறிவுரைகள் மூலம் சீராக வேண்டிய அளவு அவர்கள் தங்களை சீர் செய்து கொள்ளவில்லை. எனவே இவர்களில் சிலரை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்றான், நிராகரிப்பிலும் வஞ்சகத்திலும் கிராமத்து அரபிகள் மிக கொடியவர்கள். அன்றி அல்லாஹ் தன் தூதர் மீது அருளியிருக்கும் வேத வரம்புகளை அறிந்து கொள்ளவும் வசதியற்றவர்கள். அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாகவும் மிக்க ஞானமுடையவனாகவும் இருக்கிறான். அல்லாஹும் மகபில்லை. கல்வி ஞானமற்ற கிராமத்து அரபிகளில் பலர் இருக்கின்றனர். அவர்கள் தர்மத்திற்காக செலவு செய்யும் செலவை நஷ்டம் என்று கருதி நீங்கள் காலச்சக்கரத்தில் சிக்கி கஷ்டத்துக்கு உள்ளாகி விடுவதை எதிர்பார்க்கின்றனர். எனினும் அவர்கள் தலை மீதுதான் வேதனையின் சக்கரம் சுற்றி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் செவி உறுபவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று அல் குரான் 9வது அத்தியாயம் 97, 98வது வசனங்கள் சொல்கின்றன. மற்றும் சிலரை அல்லாஹு தாலா புகழவும் செய்கின்றான். அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு நாட்டுப்புறத்து அரபிகளில் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் செய்யும் தானங்களை அல்லாவிடம் தங்களை நெருக்கமாக்கி வைக்கும் வணக்கங்களாகவும் அவனுடைய தூதரின் பிரார்த்தனைகளுக்கு வழியாகவும் எடுத்துக்கொள்கின்றனர். நிச்சயமாக அது அவர்களுக்கு அல்லாவுக்கு சமீபமாக்கும், அவர்களை அல்லாவுக்கு சமீபமாக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்களை அதிசீக்கிரத்தில் தன் அன்பிலும் புகுத்துவான். நிச்சயமாக அல்லாஹ் பிழை பொறுத்து கிருபை செய்பவனாக இருக்கிறான். அல் குர்ஆன் 9வது அத்தியாயம் 99வது வசனம். மறுபுறம் மக்காவாசிகள், மதீனாவாசிகள், சகீப் கிளையினர், யமன், பஹ்ரைனில் இருந்த பெரும்பாலானவர்கள் மார்க்கத்தில் உறுதி வாய்ந்தவர்களாக திகழ்ந்தனர். மூத்த நபித்தோழர்களும் சிறந்த முஸ்லிம்களும் இதில் உள்ளவர்களே. சாஹிவுல் புகாரி, இப்னு ஹிஷாம், ஜாதுல் மாத், ஃபத்துல் பாரியில் பதிவாகியிருக்கிறது. அழைப்பு பணியின் வெற்றிகளும் அதன் தாக்கங்களும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி காலகட்டத்தை பற்றி நாம் அறிவதற்கு முன்பு இதுநாள் வரை அவர்கள் புரிந்த செயல்பாடுகள், ஆற்றிய பணிகள் பற்றி சுருக்கமாக கூறுவது நல்லதாகும். அதற்கு காரணம், இந்த செயல்பாடுகள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையின் இதய பகுதியாகும். இதனால் தான் ஏனைய இறை தூதர்களிலிருந்து நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிச்சிறப்புற்று விளங்குகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு முன்னோர்கள் மற்றும் பின்னோர்களின் தலைவர் என்று மகுடம் சூட்டியிருப்பதற்கும் காரணம் இதுதான்.
நபியே, போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, இரவில் நீங்கள் தொழுகைக்காக எழுந்து நில்லுங்கள். முழு இரவிலும் அல்ல, அதில் ஒரு சொற்ப பாகம். அல் குர்ஆன் 73வது அத்தியாயம் 1வது 2வது வசனங்கள். வஹியின் அதிர்ச்சியால் போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, நீங்கள் எழுந்து நின்று மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். அல் குர்ஆன் 74வது அத்தியாயம் 1வது 2வது வசனங்கள் என்று அல்லாஹ் கூறியதுதான் தாமதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்தார்கள், நின்றார்கள். 20 ஆண்டுகளுக்கு மேலாக நின்றார்கள். இந்த புவியியல் மாபெரும் அமானித சுமையை தங்களது தோளில் சுமந்தவர்களாக நின்றார்கள். முழு மனித சமுதாய சுமையை, கொள்கை சுமையை, பல துறைகளில் போராட்டச் சுமையை சுமந்து நின்றார்கள். மடம இருள்களிலும் வழிகேடுகளிலும் மூழ்கி போன மனித இதயத்தை மீட்க எழுந்து நின்றார்கள். அற்ப ஆசைகளின் பிடியிலும் மன இச்சை சிறைகளிலும் சிக்குண்டிருக்கும் உள்ளங்களை மீட்கும் போராட்டங்களுக்காக நின்றார்கள். ஆம், ஒரு நேரத்தில் தங்களுக்கென உன்னத தோழர்களை வார்த்தெடுத்தார்கள். அறியாமை அழுக்குகளிலிருந்தும் அற்ப உலக ஆசைகளிலிருந்தும் அவர்களின் உள்ளங்களை புடம்போட்ட தங்கமாக மாற்றினார்கள். அடுத்து சில சோதனைகள், போர்கள், ஒன்றா இரண்டா தொடர்ந்த சங்கிலிகளைப் போன்று போர்களே போர்கள். அல்லாவின் எதிரிகளுடன் எதிரிகளாவர்கள் கல் நெஞ்சம் கொண்ட அநியாயக்காரர்கள். இஸ்லாமிய அழைப்பு பணியை அழிக்க, இறைநேசர்களை ஒழிக்க, இஸ்லாமிய இளஞ்செடி பூமியில் வேரூன்றி வானளாவ அதன் கிளைகள் உயர்ந்து அதன் நிழல்கள் உலகை வியாபிப்பதற்கு முன்பதாக அதை கிள்ளி எறிய நப்பாசை கொண்டவர்கள். எதிரிகளுடன் ஓயாத ஒழியாத போர் ஒரு புறம், உள்ளத்துடன் உக்கிரமான போர் மறுபுறம். உள்ளத்துடன் போர் நிரந்தரம், என்றுமே அது ஷைத்தானுடன் நடைபெறும். உள்ளத்தின் ஆழங்களில் ஊசலாட்டத்தை ஊடுருவச் செய்து மனிதனை வழிகெடுக்க வேண்டும், அவனது நேர்வழி பயணத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கணமும் ஷைத்தான் அயர்வதில்லை. உள்ளத்தின் போர் என்பது அவனுடன் செய்யும் போரே. இந்த இடிபாடுகள் நிறைந்த எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாவின் அழைப்பை எட்டச் செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றார்கள். தொடர்ந்தால் போல் ஒன்றன் பின் ஒன்றாய் கோணங்கள் மாறுபட்ட பல போர்களை எதிர்கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றார்கள். தங்களை நோக்கி வந்த உலகை கடை கண்ணாலும் பாராமல் சிரமத்திலும் துன்பத்திலும் நெருக்கடியான நிலையிலும் நிலை குலையாது நின்றார்கள். நின்ற நபியின் நிழலிலே விசுவாசிகள் சுகத்தையும் நிம்மதியையும் சுவாசித்தார்கள். முடிவு பெறாத சிரமங்கள் தொடர்ந்தாலும் அழகிய பொறுமையுடன் இரவில் நின்று ஏக இறைவனை வணங்குவதுடன் அருள்மறை குரானை ஓதுவதுடன் அல்லாஹ் ஒருவனையே சார்ந்திருந்து இறை ஆணையை நிறைவேற்றி நின்றார்கள்.
20 ஆண்டுகளுக்கு மேலாக இறைப்பணியில் கவனம் சிதறாமல் தொடர் போராட்டத்தில் எதிர்நீச்சல் போட்டு இஸ்லாமிய அழைப்பு பணிக்கு வெற்றி தேடித் தந்தார்கள். அந்த வெற்றிக்கு அரபுலகம் பணிந்தது. அறியாமை இருள் அகன்றது. பிணி கொண்ட அறிவுகள் சீர்பெற்றன. இதனால் சிலைகளை விட்டு விலகியது மட்டுமல்ல, அதனை உடைத்து தவிடு பொடியாக்கினார்கள். அவர்களின் ஏகத்துவ முழக்கம் விண்ணுலகை எட்டியது. இறை வணக்கத்திற்கான பாங்கொலி விண்ணின் செவிகளை பிளந்தன. புதிய நம்பிக்கையால் உயிர் பெற்று எழுந்த அழைப்பு பணி, ஏகத்துவ முழக்கம் வறண்ட பாலைவனங்களை ஊடுருவிச் சென்றன. நாலா திசைகளிலும் குரானை கற்றுத் தேர்ந்த அறிஞர்கள் பரவி சென்று இறை வேதத்தை ஓதி காண்பித்து அவனது சட்டங்களை நிலைநிறுத்தினார்கள். பிரிந்து கிடந்த வம்சங்களும் சமூகங்களும் ஒன்றாயின. மனிதன் மனிதனை வணங்குவதிலிருந்து விடுபட்டு அல்லாவை வணங்க முற்பட்டான். அநியாயக்காரன், அநீதி இழைக்கப்பட்டவன், அரசன், ஆண்டி, எஜமான், அடிமை என்ற பாகுபாடுகள் நீங்கின. மக்கள் அனைவரும் அல்லாவின் அடிமைகளே. அனைவரும் தங்களுக்குள் சகோதரர்கள். ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்ள வேண்டும். இறை கட்டளைக்கு ஒவ்வொருவரும் அடிபணிய வேண்டும் என்ற சூழ்நிலை உருவானது. அறியாமை கால கர்வம், முன்னோர்களை கூறி பெருமை அடிப்பது, இனவெறி கொள்வது அனைத்தையும் விட்டு அல்லாஹ் இவர்களை தூரமாக்கினான். இறையச்சத்தை தவிர வேறெந்த வகையிலும் ஓர் அரபியருக்கு அரபியல் அல்லாதவரை விட, ஓர் அரபி அல்லாதவருக்கு அரபியரை விட, ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விட, ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விட எந்தவித சிறப்பும் மேன்மையும் இல்லாமல் போனது. மக்கள் எல்லோரும் ஆதமின் மக்களே, ஆதமோ மண்ணால் படைக்கப்பட்டவர் என்ற உண்மை உள்ளத்தில் பதிய வைக்கப்பட்டது. இறுதியாக இந்த அழைப்பு பணியின் சிறப்பால் முழு மனித சமுதாயம், சமூகம், அரசியல் என அனைத்தாலும் ஒன்றுபட்டது. இம்மை மறுமை பிரச்சனைகளில் மானுடம் ஈடேற்றம் கண்டது. காலங்கள் மாறி புதிய உலகம் தோன்றியது. புதிய வரலாறு உருவானது. புதிய சிந்தனை எழுந்தது. இஸ்லாமிய அழைப்பு பணி தோன்றுவதற்கு முன்னதாக உலகை அறியாமை ஆட்சி செய்தது. மனித உள்ளங்கள் சீர்கெட்டு பண்பாடின்றி இருந்தன. நன்மை தீமைகளின் அளவு கோள்கள் கோளாறாக இருந்தன. அநியாயம் புரிதலும் அடிமைப்படுத்துதலும் சமுதாயத்தில் பரவியிருந்தன. ஒருபுறம் சிலர் வரம்பு மீறிய செல்வத்தில் கொளிக்க, மறுபுறம் ஏழைகள் வறுமையில் வாடினர். எத்தனையோ முந்திய மார்க்கங்கள் இருந்தன. ஆனால் அவற்றில் குளறுபடிகளும் குழப்பங்களும் பலவீனங்களும் வேரூன்றிவிட்டதால் மனித இதயங்களை அவை ஆட்சி செலுத்த முடியவில்லை. அவை உயிரற்ற, உணர்ச்சியற்ற, இறுகி போன சடங்குகளாகவே மாறிவிட்டன. இதனால் மனிதர்களை இறை நிராகரிப்பும் வழிகேடுகளும் சூழ்ந்திருந்தன. இஸ்லாமிய அழைப்பு பணி மனித சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளை சிறப்பாக செவ்வனே செய்தது. கற்பனை, வீண் குழப்பங்கள், பிறருக்கு அடிமையாகுதல், விஷமம், கலகம், கெட்ட குணங்கள், ஒழுக்கக்கேடுகள் ஆகியவற்றிலிருந்து மனித உயிரை தூய்மைப்படுத்தியது. அநியாயம், அட்டூழியம், அத்துமீறல், பிரிந்து சிதறி ஒற்றுமையின்றி வாழுதல், நிற இன பேதங்கள் பாராட்டுதல், அதிகாரிகளின் அடக்குமுறைக்கு ஆளாகுதல், குறிகாரர்கள், ஜோசியர்களால் இழிவடைதல் ஆகிய அனைத்திலிருந்தும் இஸ்லாமிய அழைப்பு பணி மனித சமுதாயத்தை காப்பாற்றியது. ஒழுக்கம், கட்டுப்பாடு, ஆக புற தூய்மை, முழு சுதந்திரம், புதுமை, கல்வி அறிவு, தெளிவு, உறுதி, பிடிப்பு, இறை நம்பிக்கை, மனிதநேயம், வாழ்க்கையை வளப்படுத்த மேம்படுத்த உயர்வாக தொடர்ந்து முயற்சித்தல், அவரவர் உரிமையை கொடுத்தல் என்ற உறுதிமிக்க அஸ்திவார தூண்களின் மீது மனித சமுதாய கட்டடத்தை இஸ்லாம் நிறுவியது. இதுவரை கண்டிராத வளம் மிக்க எழுச்சிகளையும் மாற்றங்களையும் இந்த அழைப்பு பணியின் முன்னேற்றத்தால் அரபுலகம் அடைந்தது. தனது வாழ்க்கை வரலாற்றில் என்றுமே கண்டிராத ஒளி வெள்ளத்தை இந்நாட்களில் அரபுலகம் கண்டது. அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவுளமானார்கள், யார் காலையில் 10 முறையும் மாலையில் 10 முறையும் என் மீது ஸலவாத் சொல்கின்றாரோ கியாமத்துடைய நாளில் எனது சந்திப்பு அவருக்கு கிடைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம்.